ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். டேய் எடிட்ரு என்னடா பண்ணிகிட்டு இருக்க, தூக்கிட்டா இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு ப்ரொமோவா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த கேமில் முழுக்க முழுக்க ரெக்கார்டை வந்து பார்வதி வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி அவங்க பேரில் வந்த 213வது ப்ரொமோ இது. ஸோ வாழ்த்துக்கள். இந்த ரெக்கார்டை எவனாவது உடைக்கிறானா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்தளவுக்கு ப்ரொமோஸ் குயின் பார்வதி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏதோ ஒன்று போட்டுடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இப்போது ப்ரொமோவில் Sandra சேச்சியும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க கமருதீனை பற்றி. உன்கிட்ட பழகியிருக்கேன் நான், அந்த ஒரு விசுவாசமாக இருக்காடா, என்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து தாக்குற அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு இவன்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன், ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது, அதனால தான் எனக்கு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சேச்சி சொல்கிறாங்க, நானும் வந்து கமருதீன் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் வெளியே நான் பழக கூட மாட்டேன், ஏன்னா அவன் வந்து ப்ரூட்டலாக சில விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அவனை பார்க்கும்போது. Because அவன் வந்து யாருங்கிறது டக்கு டக்குன்னு தெரியுது பற்றி அங்கங்கே. அதுதான் அவனுடைய ஒரு பெரிய ஒரு மைனஸ், நமக்கெல்லாம் ப்ளஸ். அது தெரிலனா ரொம்ப கஷ்டம், அவன் லாக் ஆகிட்டு பிடிச்சி விட்ருவோம். அது மட்டும் இல்லாமல் வலையை எப்படி போட்டு பிடிக்கிறான் பார்த்தீங்களா, இந்தந்த இடத்துக்கு என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத கரெக்டாக மேனிப்புலேட் பண்ணி பேசி நம்மளை வந்து தாஜா பண்ணிடுறான்லாம் சொல்லிட்டு கமருதீனை பற்றி ஒரே புலம்பல் நம்ம பார்வதியும் சேச்சியும் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வேலிடான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலிடு தாங்க. ஏன்னா சும்மாலாம் எவனும் புலம்ப மாட்டாங்க. அவ்வளோ தூரம் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறனால தான் மட்டும்தான் இந்த விஷயம் நடக்குது தவிர மற்றபடி கமருதீன் வந்து ரொம்ப டீசெண்டானோ ஜென்யூனானோ ஒரு பர்சனோ அந்த மாதிரிலாம் வந்து கிடையவே கிடையாது. He's 100% he is fake, he is pretend to be acting as a good person அப்படிங்கிறது தான் பாயிண்ட். நேற்று ஜாக்லின் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய போஸ்ட்டில். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா கேமரா முன்னாடி நல்லா மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணுவான். ஓகேவா, கேமரா மாதிரி நல்லா மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டாக்ஸிக்காக பசங்க கூட நடந்துப்பாங்க, பொண்ணுங்க கூட, aggressive towards women plus justify on camera. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்லவங்க கிரேட்னஸ் அப்படின்னு சொல்லி காட்டிப்பாங்க. அப்புறம் ஓட்டும் கேட்பாங்க பிச்சைக்கார பயலுக. அதுதான் இன்னொரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. கரெக்டு தானே? கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படி தானே இருக்குது. இப்போ இது வெளியே எதையாவது போயிருமோன்றதுக்காக தான் திருப்பி திருப்பி வந்து பார்வதி கிட்ட நேற்று நைட்டு நூல் விட்டான் பார்த்தீங்களா. சாரி அப்படின்னா அவள் கேட்கவே இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து வந்து நின்றுட்டு இருந்தான். அவள் மதிக்கவே இல்லை, போடா வெண்ண அப்படின்ற மாதிரி. புரியுதா? ஸோ இன்றைக்கி வேறு ஏதோ டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்த்துட்டு என்னன்னு நான் போய் போடுறேன், சரியா? பட் இது ரொம்ப தப்பான விஷயம். இந்த ஆக்டிவிட்டி பேக் ஃபயர் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் பார்வதி கிட்ட திருப்பி வரான். பார்வதி உயிரே போனாலும் ரத்தம் ஒரு சொட்டு இருந்தாலும் விடாமுயற்சி மாதிரி இந்த மூதேவி கிட்ட பின்னாடி போயிடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா எவ்வளோ மேனிபுலேட் பண்ணியிருக்கான்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கூட இருந்த பொண்ணு அப்படின்னு
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கூட இருந்த பொண்ணு அப்படின்னு நம்ம ரியாக்ஷன் அப்படின்லாம் யோசிக்கணும்.
யோசிக்கணும் பையன்.
கரெக்டு தானே?
நமக்குள்ள இருக்கிற டிஃப்ரென்சஸை வந்து
நம்மளுக்குள்ளே இருக்க டிஃப்ரென்சஸ் வந்து
கொண்டு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு.
நம்ம தனியாக பேசிக்கலாம், அது மாதிரி எதாவது பண்ணியிருக்கலாம். அங்கே போய் ஒரு மாதிரி மேடையில் போய் போடுறது, ஏன்டா போய் பேசுறது எல்லாம் பண்ணலாமா? கரெக்டு தானே?
எதுலேயுமே லாக் ஆக மாட்டேன்.
நான் எதுலேயுமே லாக் ஆக மாட்டேன்டி, இந்த லூசு பையன்கிட்ட போய் லாக் ஆகிட்டேன் இந்த கேமில்.
கேம்ல தாண்டி லாக் ஆவேன். எனக்கும் கமருதீனுக்கும் எக்ஸ்ட்ரீம். எனக்கு
எனக்கும் கமருதீனுக்கும் எக்ஸ்ட்ரீம். எனக்கு சேச்சி அவனுக்கு செட்டே ஆகாது. எனக்கு
அவரோட அஜெண்டாஸ்
ஐயோ எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிஹேவியர், அவரோட வேர்ட்ஸ் இருக்கலாம்.
அவனோட வேர்ட்ஸ் எதுவுமே பிடிக்கல. மியூசிக்கை பாருங்க, டேய் பயங்கர ப்ரூட்டலாக பண்ணுறான்ல, எப்படி அடிக்கலாம் அவன்?
எப்படி அடிக்கணும் உள்ள
அப்படியே வலைய வீசி பிடிச்சிடுறாங்க, பிடிச்சிடுறான் பையன்.
ஒருத்தன் இருக்கான்னு லட்சணம் இருக்குல்ல,
உள்ள ஒருத்தன் இருக்கான் பாரு கமருதீன், அது வெளியே வந்துடுது அப்போ பார்த்தியா? உள்ள ஒருத்தன் கமருதீன் இருக்கான் பார்த்தியா, வெளியே வந்துடுது
உள்ள ஒருத்தன் இருக்கான்னு லட்சணம் இருக்குல்ல.
அப்பப்போ வெளியே வராமல் உள்ள ஒருத்தன் இருக்கிறாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சேச்சி பார்வதியும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. நல்ல வேளை பார்வதி திருப்பியும் போய் வாடா தம்பி பேசுவோம் அப்படின்ற மாதிரி பேசாமல் அவனை சூ போ நாயே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பற்றி விட்டது ரொம்ப நல்லது பார்வதிக்கு. ஸோ இதே மெயின்டைன் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து டாஸ்க்கு, இன்றைக்கி 2 டாஸ்க்கு. ஸோ வின்னர் நம்ம சொல்லியிருப்போம் ஏற்கனவே பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும்.